இந்த பர்செப்ஷனல் மாடிஃபிகேஷன் அல்லது பர்செப்ஷனல் ப்ரிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உலகத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு சீனியர் வந்து இந்த உலகத்தை எப்படி பார்க்குறாரோ அதே மாதிரி ஜூனியர்னால இந்த உலகத்தை பார்க்க முடியாது. உலகத்தினா இண்டஸ்ட்ரியை. அந்த சீனியர் வந்து இண்டஸ்ட்ரியினுடைய வளர்ச்சியை எதோடு இணைத்து பார்ப்பார்னா தன்னுடைய குடும்ப வளர்ச்சியோடு இணைத்து பார்ப்பார். தன் குடும்பத்தில் வந்து உள்ளவர்களுக்கு இந்த தொழிற்சாலை மூலமாக தான் வாழ்வாதாரம் கிடைக்குது அப்படி பார்ப்பார். ஆனால் புதுசாக வரவர் வந்து என்ன செய்வார்னா இது இல்லைன்னா இன்னொரு இண்டஸ்ட்ரி பார்ப்பார். இன்றைக்கி நாங்கள் பெரிய அலை அதிக அளவில் பார்க்குறது என்னென்னா, ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து இண்டஸ்ட்ரி உள்ளவர்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுது. ஏன்னு சொன்னால் குடும்ப பொருளாதார தேவை என்பது மாறிக்கொண்டே இருக்கும். அதே போல் இவர்களுடைய இண்டஸ்ட்ரியல் கிரைசஸ் என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலை சார்ந்த பிரச்சனைகளும் அதிகமாகிட்டு கொண்டிருக்கும். ரெண்டுக்கும் இடையில கூடிய முரண்பாடுகள் தான் அவங்களுக்கு ரத்த அழுத்தத்தையும் சில சமயத்தில் ஹார்ட் அட்டாக்கையும் கூட உருவாக்கி விடுகிறது. அப்போ இந்த பர்செப்ஷனல் பிரிஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாட்டின்படி இளநிலையில் வரக்கூடியவங்க, புதுசாக வரக்கூடியவங்களுக்கு அவர்களுடைய செயல்திறன், சிந்தனை, நடத்தை இவற்றை வந்து இண்டஸ்ட்ரிக்காக மேட்ச் பண்ண வேண்டியது இருக்குது. That is industrial behavioural analytical பேஸில் வந்து அவங்க நியூ கம்மரை, புதுசாக வரக்கூடியவங்களை வந்து இண்டஸ்ட்ரிக்காக அடாப்டேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. அதே மாதிரி அந்த இண்டஸ்ட்ரியில் உள்ள சீனியர் வந்து அவங்க தொடர்ந்து அவங்களுடைய அடாப்டேஷன் லெவலை வந்து இவங்களுக்கு சொல்கிறதுல வந்து பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படும். அப்போ சீனியர் சொல்கிறது இந்த ஜூனியருக்கு பிடிக்காது, இந்த சீனியர் ஜூனியர் அப்படிங்கிறது ஒரு பெரிய சண்டையாகவே மாறும். அப்போ இதற்கு தான் வந்து எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் வந்து எப்படி மெஷின் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி மென் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி அவருடைய திங்கிங் மாடிஃபிகேஷன், இதெல்லாம் அவங்களுக்கு செய்யும் பொழுது அந்த இண்டஸ்ட்ரியை வந்து சிறப்பான முறையில் வந்து வளர்ச்சிக்காக உருவாக்க முடியும். இந்த சூ ஜூனியர் சீனியர் அப்படிங்கிற பாலிடிக்ஸ் மறைஞ்சு இரண்டும் அறிவு நிலையிலும் சமநிலைப்பட்டு ஒரு நிறுவனத்தை வளர்த்ததற்கு மிக உதவிகரமாக என்பதை தாண்டி இதுதான் வந்து உண்மையாக இருக்குங்கிறத நாங்கள் உலகளாவிய முறையில் விழிப்புணர்வு செஞ்சுட்டு வரோம். எங்களுடைய இண்டஸ்ட்ரியல் இன்டெலிஜென்சி சர்வீஸை வந்து நிறைய இண்டஸ்ட்ரியல் பயன்படுத்தி வருது அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு விளம்பரமாக சொல்ல, விழிப்புணர்வாக சொல்கிறோம்.